அனைவருக்கும் இனிய வணக்கம். PSLV XL C59 rocket இரண்டு செயற்கைக்கோள்களை நாளை ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து ஏவ தயாராக உள்ளது. இஸ்ரோவால் ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டா சதீஷ் தவான் விண்வெளி மையத்திலிருந்து இயக்கப்படும் PSLV XL C59 rocket நாளை மாலை 4:08 இயக்கப்படுகிறது. சூரியனை ஆய்வு செய்ய ஐரோப்பிய நாடுகள் தயாரித்துள்ள நவீன செயற்கைக்கோளை இஸ்ரோ விண்ணில் ஏவுகிறது. Proba-3 என பெயரிடப்பட்டுள்ள இந்த விண்கலம் சூரியனின் மேற்புறத்தில் உள்ள கொரோனா லேயர் என்ற பகுதியை ஆய்வு செய்யும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாம் உயிர் வாழ்வதற்கு சூரியன் மிகவும் அவசியமானதாகும். அதேபோல் நம்முடைய அழிவுக்கும் சூரியன் தான் காரணமாக இருக்கப் போகிறது என்று விஞ்ஞானிகள் கூறி வருகிறார்கள். அதாவது சூரியன் மேற்புறத்தில் கொரோனா என்னும் பகுதி உள்ளது. இங்கிருந்து தான் சூரிய புயல்கள் அவ்வப்போது வெளியாகின்றன. சிறிய அளவில் உள்ள புயல்கள் பூமியை தாக்கினாலும் பாதிப்பு இருக்காது. இதேபோல் கொஞ்சம் பெரிய சூரிய புயல்கள் தாக்கினால் பூமிக்கு சிக்கல்கள் ஏற்படும். இது நாம் பயன்படுத்தும் அனைத்து மின்னணு சாதனங்களையும் தாக்கி செயலிழக்க வைத்துவிடும். கடந்த 1859ஆம் ஆண்டு இதே போன்று பூமியை சூரிய புயல் தாக்கியது. இதனால் அப்போது இருந்த மின்னணு சாதனங்களான தந்தி தொழில்நுட்பம் கடும் பாதிப்புக்கு உள்ளானது. இந்த சேவை மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்ப நீண்ட காலமானது. இப்போதும் இதேபோல் புயல் தாக்கினால் செயற்கைக்கோள்கள் செயலிழந்துவிடும். அது மட்டுமல்லாது செல்போன், கணினி என அனைத்தும் செயலிழந்துவிடும். இதனை மீண்டும் சரி செய்ய பல ஆண்டுகள் கூட ஆகலாம். அதேபோல் இன்றைய காலகட்டத்தில் பல அணு உலைகள் எலக்ட்ரானிக் சாதனங்களின் உதவியோடு தான் பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. எனவே எதிர்காலத்தில் எந்தவித பேரழிவும் ஏற்படவிடக்கூடாது என்பதால் சூரிய புயலை முன்கூட்டியே கணிக்கவும் அதனை புரிந்து கொள்ளவும் விஞ்ஞானிகள் முயன்று வருகிறார்கள். இந்த முயற்சியின் ஒரு பகுதியாக தான் Proba-3 விண்கலம் விண்ணில் ஏவப்பட இருக்கிறது. அதேபோல் இந்த சூரியனில் core, radiative zone, convection zone, photosphere, chromosphere, corona layer, solar flare என்ற பல லேயர்கள் உள்ளன. கோர் என்பது சூரியனின் மைய பகுதியாகும். இங்கு 1.5 கோடி கெல்வின் அளவுக்கு வெப்பநிலை உள்ளது. இதன் அடுத்த லேயர் ரேடியேட்டிவ் ஜோன். இங்கு 80 லட்சம் கெல்வின் அளவுக்கு வெப்பநிலை உள்ளது. அடுத்து கன்வெக்ஷன் ஜோனில் 15 லட்சம் கெல்வின் வெப்பநிலை உள்ளது.
அடுத்து நாம் கண்ணால் பார்க்கக்கூடிய ஃபோட்டோஸ்பியரில் 6000 கெல்வின் வெப்பநிலை உள்ளது. இதற்கு அடுத்த லேயரான குரோமோஸ்பியரில் 10,000 கெல்வின் வெப்பநிலை உள்ளது. சூரியனின் வெளிப்புற அடுக்கில் 10 லட்சம் கெல்வின் அளவுக்கு வெப்பநிலை உள்ளது. அதாவது சூரியனின் மையப்பகுதி வெப்பமாகவும் அடுத்தடுத்த லேயர் வர வர வெப்பநிலை குறைந்து கொண்டு வருகிறது. பின்னர் சூரியனின் வெளிப்புற அடுக்கில் 10 லட்சம் கெல்வின் அளவுக்கு வெப்பநிலை உள்ளது. இது ஒரு புதிராக உள்ளது. அதாவது மையத்தில் வெப்பம் அதிகமாக இருந்தால் வர வர வெப்பநிலை குறைந்து வருவது இயல்பு. மீண்டும் எப்படி வெப்பநிலை அதிகரிக்கிறது என்பது விஞ்ஞானிகளை குழப்பியுள்ளது. இதை குறித்தும் இந்த Proba-3 ஆய்வு செய்யும். இதற்கு முன்னர் சூரியனை ஆய்வு செய்ய ஏராளமான செயற்கைக்கோள்கள் ஏவப்பட்டுள்ளன. நமது இஸ்ரோ கூட இந்தியா சார்பாக ஆதித்ய L1 என்ற செயற்கைக்கோளை சென்ற ஆண்டு ஏவியது. ஆனால் இந்த Proba-3 மிகவும் வித்தியாசமானது. Proba-3 mission என்பது இரண்டு செயற்கைக்கோள்களின் தொகுப்பாகும். ஒரு செயற்கைக்கோள் முன்னேயும் இன்னொன்று 150 மீட்டர் தூரத்தில் பின்னேயும் சூரியனை சுற்றி வரும். இப்படி இரட்டை செயற்கைக்கோள்கள் ஒரே நேர்கோட்டத்தில் குறிப்பிட்ட இடைவெளியில் சூரியனை சுற்றி வருகையில் இது போன்ற செயற்கைக்கோள்களை எந்த நாடும் ஏவியதில்லை. இது குறித்து ஐரோப்பிய விஞ்ஞானிகள் கூறுகையில், சூரியனின் மேற்புறத்தில் வெப்பம் அதிகமாக இருக்கும். எனவே அந்த பகுதியை உற்று நோக்கி ஆய்வு செய்வது கஷ்டமான வேலை. சூரிய கிரகணம் ஏற்படும் போது சூரியனின் மேற்புறத்தை பார்க்க முடியும். இந்த யோசனை வைத்து தான் நாங்கள் இரண்டு செயற்கைக்கோள்களை அனுப்ப இருக்கிறோம். முதற் செயற்கைக்கோள் சூரியனை மறைக்கும். இதனால் பின்னால் உள்ள செயற்கைக்கோளுக்கு சூரியனின் மேற்புறம் தெளிவாக தெரியும். இப்படி தான் நாங்கள் ஆய்வு செய்ய இருக்கிறோம் என்று கூறுகிறார்கள். இவ்வளவு தனி சிறப்பு வாய்ந்த செயற்கைக்கோள்களை விண்ணில் ஏவ இஸ்ரோவை ஐரோப்பிய விண்வெளி ஆய்வு மையம் தேர்வு செய்திருப்பது இஸ்ரோவுக்கு கிடைத்த அங்கீகாரமாக பார்க்கப்படுகிறது. இந்த செயற்கைக்கோள் ஏவுதலை இஸ்ரோவின் ஸ்ரீஹரிகோட்டா மையத்திலிருந்து அதனுடைய space கேலரியிலிருந்து நேரடியாகவே பார்க்க முடியும். அதற்காக இஸ்ரோ ஒரு இணையதளத்தை அறிவித்துள்ளது. அதில் பதிவு செய்து அனைவரும் சென்று நேரடியாகவே பார்க்கலாம். இந்த பதிவு 10,000 பேருக்கு மட்டுமே இலவசமாக வழங்கப்படுகிறது.
PSLV C59 rocket வெற்றியடைய வாழ்த்துக்கள்.
மேலும் இது போன்ற அரிய தகவலுடன் நாளை சந்திப்போம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.